ரகசிய ஒற்ற நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐயா ரவீந்திரன் துரைசாமிக்கு நேர்ந்த பரிதாப சம்பவம். எந்த திராவிட கட்சியை எதிர்த்தாலும் இதுதான் நிலைமையா? இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா அலசி ஆராய போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல பல அரசியல் தலைவர்களை விட இங்க அரசியல் ஆய்வாளர்களாகவும் அரசியல் திறனாய்வாளர்களாகவும் உள்ளவர்கள் தான் மிகப்பெரிய அளவு அரசியல் காய்களை நகர்த்துறாங்க அப்படிங்கிறது அரசியலை ரொம்ப உற்று கவனித்தாலே தெரியுது. அந்த வகையில ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் 2029ல மோடி மீண்டும் பிரதமராகணும் அப்படிங்கிற நோக்கில இங்க மிக தீவிரமாக தன்னுடைய அரசியல் காய்களை நகர்த்திட்டு இருக்கிறார். அப்படிப்பட்டவர் பிரதான கட்சிகளான திமுக, நாம் தமிழர் கட்சி, பாஜக போன்ற கட்சிகள் மீது பெரிதா விமர்சனம் வைக்காம அவர்களுடைய பாசிட்டிவ்களை தான் தொடர்ந்து பேசிட்டு வருவார். சொல்லப்போனா நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த ஒரு பெரிய கலங்கரை விளக்கம்னே சொல்லலாம் ஐயா ரவீந்திரன் துரைசாமி. அந்த அளவுக்கு ஊடகங்கள்ல எந்த ஒரு அரசியல் ஆய்வாளரோ இல்ல அரசியல் விமர்சகரோ நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக ஒரு வார்த்தை கூட பேசாத நிலையில கடந்த 2019ல இருந்து நாம் தமிழர் கட்சி குறித்த உண்மையான தகவல்களை சொல்லிட்டு வந்தாரு. ஆனா 2024 தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சிக்கு மிக தீவிரமாக ஒரு பிரச்சார பீரங்கியாகவே ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் செயல்பட்டு வர்றாரு. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியின் தம்பி தங்கைகள் நாம் தமிழர் கட்சியின் பாசிட்டிவ்ஸ் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிறதை விட ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சீமான் அவர்களுடைய ஒவ்வொரு அரசியல் நகர்வையும் அதுல எந்த அளவு பாசிட்டிவ் இருக்கு அப்படிங்கிறதையும் சீமானுக்கான வாக்காளர்கள் கிட்ட கொண்டு போயிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் அதிமுகவை தன்னுடைய எதிரியாகவே கருதி ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஒரு சில அரசியல் காய் நகர்த்தல்களையும் தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாரு. அந்த வகையில 2024ல அதிமுகவை 15% கீழே கொண்டு நிறுத்துவேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா கிட்டத்தட்ட 20% கீழே கொண்டு போய் நிறுத்திட்டாரு அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த அளவுக்கு அதிமுகவுடன் எந்த ஒரு பிரதான கட்சியும் கூட்டணி போகாத வண்ணமான தன்னுடைய அரசியல் காய் நகர்த்தல்கள் மூலமாக சாதித்தார். இதன் காரணமாக அதிமுகவின் தலைமை ஐயா ரவீந்திரன் துரைசாமி மேல மிக கோபமாக மிக காட்டமாக இருந்ததாக சொல்லப்படுது. அடுத்த முறை அதிமுக ஆட்சிக்கு வந்தா உடனடியாக ரவீந்திரன் துரைசாமி சிறையில் தான் இருப்பாரு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியதாக ஒரு தகவலும் உலாவுது. அந்த அளவுக்கு திமுக சவுக்கு சங்கர் போன்றவர்களை எப்படி வஞ்சம் வைத்து பழி தீர்த்துச்சோ அதே மாதிரி அதிமுக ரவீந்திரன் துரைசாமியை வஞ்சம் வைத்து பழி தீர்க்கணுங்கிற ரேஞ்சில தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது ஐயா ரவீந்திரன் துரைசாமிக்கு எதிராக ஒரு கிரிமினல் அவதூறு வழக்கை போட்டு தினமும் திண்டிவனத்துல உள்ள ரோசனை காவல் நிலையத்துல காலையில போய் கையெழுத்திடணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு வாங்கியிருக்காங்க. இதன் மூலமாக சென்னையில இருந்து இயங்கக்கூடிய ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் தினமும் போய் திண்டிவனத்துல எப்படி கையெழுத்திட முடியும் அப்படிங்கிற கேள்வி எழுது. அப்படி திண்டிவனத்துல அவர் கையெழுத்திடணும் அப்படின்னா திண்டிவனத்திலே தான் தங்க வேண்டியது இருக்கும். அப்போ அவருடைய அரசியல் சார்ந்த காணொலிகள் இனி வரக்கூடிய நாட்கள்ல எப்படி வரும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. இதுல நாம் தமிழர் கட்சி தான் மிகப்பெரிய அளவு பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி குறித்தான ஒரு விவாதத்தை தொடர்ந்து லைம் லைட்ல ஊடகங்கள்ல வைத்திருப்பவர் ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் தான். சோ அதிமுக மாதிரியான ஒரு பெரிய கட்சியை கூட மோதினா இதான் நிலைமை அப்படிங்கறத அதிமுக ரவீந்திரன் துரைசாமி அவர்களுக்கு காட்டியிருக்காங்க அப்படிங்கிறதும் இதன் மூலமாக தெரியுது. ஆனா நாம் தமிழர் கட்சி மாதிரியான கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மீது அவதூறு ஆபாச அர்ச்சனைட்டு இந்த திமுக அலகைகள் எவ்வளவோ கேவலமாக தினம் தினம் சமூக வலைதளங்களை பரப்பியும் அவர்கள் மீது நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறையால ஒரு நடவடிக்கை கூட எடுக்க வைக்க முடியல அப்படிங்கறதான் இப்போ வரலாற்று பெருந்துயரம் அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்க வேண்டியதா இருக்கு. ஆனா இந்த வழக்குல ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்களும் ஒரு வழக்கறிஞர் அப்படிங்கிற காரணத்தினால் நிச்சயமாக சிறை மீண்டு வந்துருவார் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்ல. இருந்தாலும் அவரை அரசியல் கருத்தை மட்டும் சொன்னதற்காக இந்த அளவுக்கு அதிமுக எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுதே நசுக்க பாக்குறாங்க அப்படின்னா அடுத்த ஆளுங்கட்சியாக வந்தாங்க அப்படின்னா ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவருடைய நிலைமை அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறியானதான் இருக்கும். சோ நிச்சயமாக அவர் அதிமுக அடுத்த ஆட்சிக்கே வராத மாதிரியான வேலைகளை திரும்ப வந்து மிக தீவிரமாக செய்வார் அப்படிங்கிறதுலயும் மாற்றுக்கிறது இல்ல. நன்றி, வணக்கம்.